வணக்கம் நேயர்களே, நேயர்களுக்கும் தொழில்துறையினருக்கும் இனிய வணக்கங்கள். நேயர்களே, திருப்பூர் ஏற்றுமதி வர்த்தகத்திலும் சரி, உள்நாட்டு வர்த்தகத்திலும் சரி, ஒருபுறம் தொழில் வளர்ச்சி நிலையை அடைந்து கொண்டிருந்தாலும் அவ்வப்போது ஏற்படுகிற பிரச்சனைகளை தாண்டிதான் தொழில் வளர வேண்டிய சூழல் இருக்கிறது. இதை தொழில்துறையினர் நன்கு அறிவர். நாம் இப்போது இருப்பது திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தினுடைய மதிப்புமிகு தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் கே எம் சுப்பிரமணியன் அவர்கள் முன்பாக இருக்கிறோம். ஏன் வந்து இந்த நேர்காணல்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்கள் மாற்றம், தொழில் ஒருபுறம் வர்த்தக வளர்ச்சி ஒருபுறம் இருந்தாலும் தற்போது கடந்த மூன்று நாட்களாக ஒரு தொழில்துறையில ஒரு பெரிய பரபரப்பு. அமெரிக்க அதிபர் அவர்கள் வர்த்தக வரியை ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்துகிறேன் இந்தியாவுக்குனாரு. அடுத்த ரெண்டு நாட்கள்ல இன்னொரு இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்தி இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இது தொழில்துறையின் மத்தியிலே ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகிற சூழ்நிலையில தலைவரை சந்திக்க வந்திருக்கோம். வாங்க, நம்முடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் திரு கே எம் சுப்பிரமணியன் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம், ரொம்ப மகிழ்ச்சிண்ணா.
வணக்கம் முத்துக்குமார். வணக்கம் முத்துக்குமார். நேயர்களுக்கும் வணக்கம். திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கும் எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணா, முதல் கேள்வினா,
சரி,
நிறைய முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறீர்கள். ஏன்னா வைப்ரண்ட் திருப்பூர், ஒரு செழுமை மிகுந்த திருப்பூராய் உருவாக்குவதற்கு உங்களுடைய அர்ப்பணிப்பு தொழில்துறையினரும் நன்கு அறிவர். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளாக நீங்கள் எடுத்துக்கொண்டு வருகிற முயற்சி பெரிய மிகப்பெரியது, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதது. இப்போது தொழில்ல ஒரு பரபரப்பு, அமெரிக்க அதிபர் வந்து வரியை கூட்டியிருக்கிறாரு. இது வந்து தொழில்துறை மத்தியில ஒரு பயத்தையும் ஒரு பரபரப்பையும் ஏற்று ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்றுமதியாளர் சங்க தலைவராக இந்த இதை வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க? இது நம்முடைய தொழில்துறையை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
முதலில் நான் இந்த நேரத்தில் எனது குரு, எனது தலைவர் திரு சக்திவேல் அண்ணா அவர்களுக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் காட்டிய வழிதான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த தொழில் வளர வேண்டும், இந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அதை பற்றி யோசித்து எங்களுக்கெல்லாம் இன்று வழிகாட்டியாய் இந்த மூன்று ஆண்டுகளாக நீங்கள் சொல்கின்ற வைப்ரண்ட் திருப்பூர் என்று வருவதற்கே ஒரு காரணம் அண்ணனோட வழிகாட்டுதல் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா.
மத்திய மாநில அரசுகளோட வந்து நெருக்கமாக இருக்கிறதுனால அதோட அதோட வழிகாட்டுதல் தான் எங்களுக்கு இவ்வளவு சிறப்பாக இருக்குது. நீங்கள் சொல்கிற இந்த அமெரிக்க வரி விதிப்பு என்பது ஒரு சிறிய பின்னடைவு தான். திருப்பூரை பொறுத்தவரை நாற்பது நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் ஏற்றுமதி ஆகிறது. இதில் ஒரு முப்பது சதவீதம் வந்து அமெரிக்க வர்த்தகம் நடைபெறுகிறது. இதில் முப்பது சதவீதம் என்று சொல்லும்போது ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடைபெறுகிறது. இந்த பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் முழுவதுமே இந்த வரி விதிப்பினால் குறைந்துவிடும் என்று நாம் யாரும் எதிர்பார்க்க முடியாது. காரணம், ஒவ்வொரு ஆடைகளும் பிராண்ட் ஆடைகள், ஒவ்வொரு இறக்குமதியாளரும் கிட்டத்தட்ட ப பதினைந்து வருடம் இருபது வருடம் இந்த திருப்பூருடைய வியாபாரிகளுடன் தொடர்பில் இருந்து அவர்களுடைய ஃபேக்டரி காம்ப்ளையன்ஸ் ஆடிட், அதாவது social audit, compliance audit and இறக்குமதி செய்கின்ற வழி நெறிமுறைகள் நெறிமுறைகளை வந்து வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அவை போக போட்டி நாடுகளிடையே வந்து பேசிக் என்று சொல்லக்கூடிய விலை குறைந்த ஆடைகளை நாடுகள் தயாரிக்கிறது. அதே சமயத்தில் திருப்பூர் கிட்டத்தட்ட ஐந்திலிருந்து பத்து டாலர் விலை அதிகமான ஆடைகளை தயாரிக்கிறது. எனவே இதனால் ஒரு முப்பது டு நாற்பது சதவீதம் இழப்புத்தான் ஏற்படும். கண்டிப்பாக நூறு சதவீத இழப்பு ஏற்படாது. எனவே இதை நாங்கள் மற்ற ஐரோப்பிய யூனியன் வர்த்தகம் மற்றும் இங்கிலாந்து வர்த்தகம் மற்ற அரபு நாடுகளின் வர்த்தகத்தில் இதை சரி செய்து விடலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், திருப்பூர் ஒரு ஃபீனிக்ஸ் பறவை போல எப்பொழுது விழுந்தாலும் எழுந்திருத்து விடும். உங்களுக்கு கோவிட் காலத்தில் மிகுந்த சரிவை சந்தித்தது, அதற்கப்புறம் மாறியது. அதனால் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டு இல்லை. நிச்சயமாக மீண்டும் இந்த நிலை மாறும் என்றுமே நாங்கள் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வதைப் போல நிச்சயமாக இதில் மாறி திருப்பவும் பழைய நிலைமைக்கு திருப்பூர் வரும் என்பதை நம்பிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் வாயிலாக இந்த இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த அசாதாரண சூழல் சூழல் தொழில்துறையில ஏற்பட்டிருக்கிற இந்த சூழலை இந்த வகையில தெரியப்படுத்தி இருக்கிறீங்க டீம் மூலமாக?
நாங்கள் உங்களுக்கு தெரியும், நாங்கள் பதவியேற்றிலிருந்து தினமும் ஒரு செமினார், தினமும் ஒரு வழிகாட்டுதல் முறை, உங்களுக்கு நிறைய துணைக்கு கமிட்டிகள் துணை செயல்பட்டு கொண்டு ஏற்றுமதியாளர் சங்கம் சுறுசுறுப்பாகவும் இந்த ஏற்றுமதி தொழில் வளர வேண்டும் என்ற நோக்கத்துடனும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வரி விதிப்பு பொறுத்தளவுக்கு இது அமெரிக்க மக்களுக்கு விதித்த வரியாகவே நான் கருதுகிறேன் முத்துக்குமார். காரணம், நூறு ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு ஆடையின் விலை அவர்கள் தான் நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து நாளைக்கு வாங்க போகிறார்கள்.
வாங்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
எனவே அமெரிக்க மக்களுக்கு இது விதிக்கப்பட்ட வரி. எனவே அமெரிக்க மக்கள் நிச்சயமாக இதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள்.
ம்
அது வரும் காலத்தில் காலப்போக்கில் ஒரு ஒரு மாதங்களிலோ அல்லது இரு மாதங்களில் நடைபெறும். அப்படி நடைபெறும் போது நிச்சயமாக இந்த வரி மாற்றத்தினை அதிபர் அவர்கள் திரும்பவும் அறிவிப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எனவே இதை மூன்று நாளுக்கு முன்னால் நடந்திருக்கிறது. இதற்காக நாம் இவ்வளவு ஒரு சிரத்தையுடன் நாளைக்கே வந்து இது போயிருச்சு அப்படின்னு யாரும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
ம்
நிச்சயமா இது வந்து இரு அரசுகளும் கலந்து பேசி நிச்சயமாக நே நேற்றைக்கு கூட எங்களது கௌரவ தலைவர் அவர்கள் கண்காட்சி திறப்பு விழாவில் சொன்னார். மாண்புமிகு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களும் மத்திய மாண்புமிகு பிரதம மந்திரி அவர்களும் நிச்சயமாக விடமாட்டார், இதற்கு ஒரு மாற்றுத் தீர்வை ஏற்படுத்துவார் என்று கூறியிருக்கிறார். எனவே நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு நம்மளுக்கு கிடைத்தே தீரும்.
ஐரோப்பிய யூனியன் இருபத்தி ஏழு நாடுகள் ஒன்றிணைந்த ஐரோப்பிய யூனியனோடு F T A ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு தருணம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க அண்ணன். நீங்க சொன்ன மாதிரி அது எந்த அளவுக்கு நம்முடைய தொழில்துறையில ஒரு வளர்ச்சி மலர்ச்சியை ஏற்படுத்தும்?
பத்து ஆண்டுகளாக எதிர்பார்த்த இங்கிலாந்துடனான வர்த்தக ஒப்பந்தம் உங்களுக்கு தெரியும் கையெழுத்தாகியுள்ளது. இதனால் இங்கிலாந்து வர்த்தகம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது சதவீதம் கூடும் என்று எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் இங்கிலாந்து வர்த்தகமே கூடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதே போல ஐரோப்பிய யூனியன் you F T A ஆனது முடியும் தருவாயில் இருக்கிறது. இது கூடிய விரைவில் ஒரு இரண்டொரு மாதங்களிலே இது கையெழுத்தாகும். கையெழுத்தாகும் போது இந்த அமெரிக்க வர்த்தகத்தை வரி விதிப்பால் இழக்கப்பட்ட இழப்பை விட இந்த அதிக ஆர்டர்கள் இந்த இங்கிலாந்து வர்த்தக ஒப்பந்தத்திலும் ஐரோப்பிய யூனியன் வர்த்தக ஒப்பந்தத்திலும் கிடைக்கும். எனவே திருப்பூர் இந்த மொமெண்டம் வந்து கண்டிப்பாக குறையாது. மீண்டும் நான் நேற்று கண்காட்சி திறப்புழாவில் சொன்னது போல புதிய இயந்திரங்கள், புதிய செயற்கை நுண்ணறிவு இயந்திரங்கள், ஏஐ டெக்னாலஜி மிஷின்ஸ், நமது கெப்பாசிட்டி பில்டிங் என்று சொல்லக்கூடிய ஆலைகளுடைய விரிவாக்கத்தை தான் நாம் கவனத்தில் செலுத்த வேண்டும். ஆர்டர்களுக்கு நிச்சயமாக குறைவு இருக்காது.
இந்த சூழல்ல ஒரு ஏற்றுமதியாளர் சங்க தலைவராக தொழில்துறையினருக்கு நீங்கள் கொடுக்கும் தைரிய வார்த்தைகள் என்ன?
கண்டிப்பாக திருப்பூரில் இந்த தொழில் சிறப்பாக நடைபெற்று கொண்டேதான் இருக்கும். எனவே யாரும் இதற்காக இந்த சிறிய சிறிய தடங்களுக்கு வருத்தப்பட வேண்டாம். நான் சொல்வது இந்த ஒரு லட்சம் ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒரு லட்சம் கோடி என்ற வர்த்தகம், ஏற்றுமதி வர்த்தகம் என்பது நடைபெற்றே தீரும். அதனால் உங்களுடைய வருங்கால சந்ததியருக்கும் உங்களுடைய அடுத்த தலைமுறையினருக்கும் இந்த தொழில் சென்றடைய வேண்டும். அதற்குண்டான ஏற்பாட்டை நீங்கள் எல்லாம் செய்ய வேண்டும். எனவே திருப்பூர் என்பது ஒரு ஏற்றுமதி நகரமாகவே ஜொலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மிக்க மகிழ்ச்சி என்ன, உங்களுடைய ஊக்கப்படுத்துகிற இந்த நல்ல வார்த்தைகள் நிச்சயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல்களை மாற்றும், ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிற உங்களுடைய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையும்.
நன்றி.
இவ்வளவு பிஸியான நேரத்திலும் கூட எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணலுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கி வந்தமைக்காக நன்றி. நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி முத்துக்குமார்.
வணக்கம்.
உங்களது வெள்ளி விழா நீங்கள் ஆண்டு விழா செய்வதாக நான் கேள்விப்பட்டேன். நிச்சயமாக அந்த விழா சிறக்க எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நன்றி அண்ணா. நன்றி, நன்றி.
நன்றி.
வணக்கம் நேயர்களே.
வணக்கம்.
வணக்கம்.